பசங்க நைட் ஆனாலே
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நார்மலாக நம்ம மொபைலில் VPN on பண்ணணும்னா ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி லேப்டாப்பில் வந்து எப்படி VPN use பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். VPN நம்ம ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணலாம். ஒன்று ஃபிசிக்கலாகவும் இன்னொன்று விர்ச்சுவலாகவும். ஃபிசிக்கல்னா எப்படின்னா நம்ம அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் வந்து டர்போ VPN type பண்ணுங்கள். தென் என்ட்ரு அழுத்தினோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் அஃபிஷியல் சைட் வந்து ஷோ ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். என்னென்னா ப்ரீமியம் ஒன்று, இன்னொன்று வந்து download for PC. Download for PC வந்து கொடுத்துருங்க. தென் வந்து டவுன்லோட் ஆப்ஷனுக்கு போயிடும். இந்த டவுன்லோட் வந்து கம்ப்ளீட் ஆகணும்னா அதை நீங்கள் டபுள் டேப் பண்ணி ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். என் ஸ்மார்ட் ஸ்க்ரீன் விண்டோ வந்து என்ன ரன் பண்ண உள்ள. ஸோ அதுக்கு நான் ரன் எனிவே கொடுத்துக்கிறேன். ரன் எனிவே கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு என்னன்னா மறுபடியும் அந்த இன்ஸ்டாலேஷன் பேஜ் என்ன ஷோ ஆகுது. ஸோ நான் அங்கே வந்து என்ன பண்ணுறேன்னா இன்ஸ்டால் கொடுத்துக்கிறேன். இன்ஸ்டால் கொடுத்தா அந்த லோடிங் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் என்ன கொடுக்குறேன்னா ஃபினிஷ் கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு என்ன கேட்குதுன்னா அந்த அப்ளிகேஷனோட கரண்ட் லொகேஷன் வந்து நம்ம அக்சஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரீ இருக்குல்ல, ஃப்ரீ வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து ப்ரீமியம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கேட்டிருக்கு. நம்ம ஃப்ரீயே நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஸோ ஃப்ரீ கொடுத்து நம்ம அதில் உள்ள ஃப்ரீ எல்லாமே இருக்குல்ல, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், கனடா, அதில் உள்ளது எல்லாமே நம்ம என்ன ஃப்ரீயாக இருக்குது VPN. அந்த சர்வீஸ்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி ஃப்ரீயாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே நம்மளுக்கு போதும். இப்போ நான் ஒன்று கனெக்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் சிங்கப்பூரை யூஸ் பண்ணி நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ அந்த லோடிங் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுன்னா நம்மளுக்கு வந்து அது கனெக்ட் ஆயிரும். இது நம்ம அப்படியே நம்ம எப்படின்னா நம்ம மொபைலில் யூஸ் பண்ணுற மாதிரியே தான் இந்த டர்போ VPN வந்து என் லேப்டாப்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் அந்த VPN வந்து கட் பண்ணணும்னா அந்த எக்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கட் ஆயிரும். VPN வந்து யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ வழக்கம் போல் என்ன பண்ணணும்னா நம்ம குரோமை தான் ஓப்பன் பண்ணி ஆகணும். நம்ம அதை குரோமை ஓப்பன் பண்ணிக்கலாம். தென் சர்ச் பாக்ஸில் வந்து VPN book அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. தென் என்டரை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லிங்காக இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்டாக வந்து ஃப்ரீ VPN account இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா யூசர் ஐடி அடுத்தது VPN புக்னு கொடுத்துருக்காங்களே. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யூசர் ஐடியோட VPN book வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. தென் என்ன பண்ணுறீங்கன்னா செட்டிங்க்கு போய்க்கலாம். செட்டிங்க்கு போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மேலே சர்ச் ஐக்கான் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் என்ன VPN வந்து என்டர் எழுதிக்கோங்க. தென் VPN setting ஒன்று இருக்கும் உங்கள் லேப்பில், அதை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கிளிக் பண்ணி உள்ளே போங்க. தென் மேலே வந்து ஆட் VPN இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சர்வர் நேம் ஆஃப் the address இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் காப்பி பண்ண அந்த யூசர் ஐடியை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. தென் மேலே வந்து நம்ம இது VPNக்கு வந்து நேம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நான் என்ன கொடுக்குறேன்னா VPN server அப்படின்னு வந்து நேம் கொடுத்துறேன். தென் கீழே வந்து என்னன்னா பாஸ்வேர்டு வந்து யூசர் நேம் வந்து ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து என்டர் பண்ண தேவையில்ல. தென் வந்து பாஸ்வேர்டு வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்மளால காப்பி பண்ண முடியாது. அதை வந்து இமேஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்னன்னா அதை டேரெக்டாக பார்த்து தான் நம்ம என்ன பண்ணணும்னா என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். IT6B Then 99A A okay. இப்போ நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். சேவ் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணால், நம்மளோட VPN name வந்து என்னன்னா VPN server. So அதை வந்து கனெக்ட் கொடுத்துக்காங்க. கனெக்ட் கொடுத்தோம்னா இந்த VPN book வந்து கனெக்ட் ஆயிரும். தென் வந்து நம்மளுக்கு என்னன்னா VPN-ஓட கனெக்ட் ஆயிரும். நம்ம எந்த இது வேணால் சைட் வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம்.